வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருள்கள் இருக்கின்றன. அவைகள் தொடர்பாகத்தான் இன்றைக்கு நாங்கள் பேசப் போகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாங்கள் பேச இருக்கின்ற முதலாவது விடயம், நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே ராமநாதன் அர்ச்சுனா இளஞ்செழியன் தொடர்பாக தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள், அவைகள் தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் புதிய ஒரு சுற்றுநிரூபம் வர இருக்கிறது. என்னவென்று சொன்னால், பாடசாலைகள், அரச நிறுவனங்கள், கல்வி சம்பந்தமாக இருக்கின்ற சகல நிறுவனங்களிலும் இனி போதைப் பொருள் தொடர்பான ஒரு அமைப்பு உருவாக்கப்பட போகிறது. பாதுகாப்பு அமைச்சர் அந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். அவை தொடர்பான மேலதிக தகவல்களையும் நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இறுக்கமடையும் ரணில் விக்ரமசிங்காவின் விசாரணைகள் தொடர்பாக இப்பொழுது பிரித்தானியாவுக்கு சென்றிருக்கின்ற சிஐடி பிரிவினர், இவைகள் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிரான லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றன. அவைகள் தொடர்பான தகவல், மேலும் பல தகவல்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள் முழுமையான காணொலிக்கு. யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, நேற்றைய தினம் நாங்கள் ஒரு காணொலி ஒன்றினை வெளியிட்டிருந்தோம். அதாவது சக்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு 12 வயது மதிக்கத்தக்க ஒரு மாணவன் ஒரு இஸ்லாமிய கல்லூரியிலே இறந்திருந்த விடயம் தொடர்பாக நேற்றைய காணொலியிலே ஒரு செய்தியை நான் வெளியிட்டிருந்தேன். அவை தொடர்பாக அந்த கல்லூரி இப்பொழுது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், அவை அந்த மாணவனின் இறப்பு சட்ட ரீதியாக அது ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு விசாரணையின் பின்னர் அவர் தற்கொலை செய்துதான் இறந்திருக்கிறார் என்று அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இப்பொழுது சமூக ஊடகங்கள் சில பொறுப்பற்ற விதத்திலே நடந்து கொண்டமை தொடர்பாக கவனமாக அவதானித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, சமூக ஊடகங்கள் பல பொறுப்பற்ற முறையிலே நடந்து கொண்டமை காரணமாக இப்பொழுது மீள் விசாரணை இடம்பெற இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சமூக ஊடகம் ஒன்றும் பொறுப்பற்ற விதத்திலே நடந்து கொள்ளவில்லை. அந்த 12 வயது மதிக்கத்தக்க அந்த மாணவனின் இறப்பு தொடர்பாக அவர்களது பெற்றோர்கள் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். எங்களது பிள்ளையின் இறப்பிலே எங்களுக்கு சந்தேகம் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அது தவிர எல்லா விதமான ஊடகங்களும் இந்த கருத்துக்களை வெளியிட முன்வரவில்லை. அப்படி இருக்கின்ற சமூகத்திலே அவர்களது உறவினர்களால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையிலே தான் இந்த செய்திகள் யாவும் ஊடகங்கள் மூலம் எடுத்து வரப்பட்டிருந்தன.
அது தவிர அவர்களது உறவினர்கள் ஒரு சிலர் எங்களை தொடர்பு கொண்டு கேட்டதன் அடிப்படையில் தான் இவை யாவும் பகிரப்பட்டிருந்தன என்பதை கருத்திலே கொண்டு இப்பொழுது அந்த சிறுவனின் இறப்பு தொடர்பாக மீள் விசாரணை ஆரம்பித்திருக்கிறது. இந்த மீள் விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. விசாரணைகள் இனி இடம்பெறுகின்ற வேளையில் அவை தொடர்பான செய்திகளை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இந்த சமூக ஊடகங்களின் பொறுப்பற்ற தன்மை என்று வருகின்ற வேளையில் அது பொறுப்பற்ற தன்மை அல்ல, பொறுப்போடு நாம் நடந்திருக்கிறோம் என்பதைத்தான் அது காட்டுகிறது. என்னோடு பல முஸ்லிம் சகோதரர்கள் கருத்துக்களை பரிமாறி இருக்கிறீர்கள். எனவே கருத்துக்கள் தெரிவித்த அத்தனை பேருக்கும் பாராட்டுக்கள், நன்றி. இவ்வாறான விடயங்கள் வருகின்ற வேளையில் சமூக ஊடகங்கள் சுட்டிக்காட்டப்பட வேண்டும் என்பது இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த மீள் விசாரணையில் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. நல்லது உறவுகளே, அவை தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பவற்றை நாங்கள் அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறேன். சரி, அடுத்த விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த ரணில் விக்ரமசிங்காவின் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். நீதிமன்றத்திலே அவரது பிரச்சனை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்திலே ரணில் விக்ரமசிங்காவின் மனைவி இந்த பிரித்தானியாவுக்கு சென்றது தொடர்பாக அரசு பணத்தினை இவர் செலவழித்திருக்கிறார் என்பதுதான் இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றமாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நீதியரசருக்கு தெரியாமல் டிஐஜி தலைமையிலே சிறப்பு புலனாய்வு பிரிவு ஒன்று பிரித்தானியாவுக்கு சென்றிருக்கிறது. இது பிரித்தானியாவுக்கு சென்று உண்மையிலேயே அந்த பல்கலைக்கழகத்தால் தான் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதா என்பது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அதே வேளையில் முன்னார் தூதுவராக இருந்த நபரிடமும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எவ்வாறு இது நடைபெற்றது, இது உண்மையாகவே அங்கிருந்துதான் இந்த அழைப்பு வந்ததா என்பது தொடர்பாகவும், இதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டவர் அப்பொழுது இருந்த தூதுவராக இருக்கிறார், அவரிடமும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக ரணில் விக்ரமசிங்காவின் இந்த வழக்கு மேலும் இறுக்கமடையும் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சார், இது இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அடுத்த விடயத்துக்கு வரலாம். அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், வடமாகாண சபை தேர்தல் மிக விரைவிலே நடைபெறப் போவதாக அறியப்பட்டிருக்கிறது. இவ்வாறு வடமாகாண சபை தேர்தல் இடம்பெறுமாக இருந்தால் அந்த வடமாகாண சபையின் முதலமைச்சராக யார் வருவது என்பது தொடர்பாக இப்பொழுது பெரும் போட்டி நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே என்பிபி கட்சி சார்பிலே இளஞ்செழியன் அவர்கள் போட்டியிடப் போகிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலே 1998ஆம் ஆண்டு உங்கள் பலருக்கு தெரியும், இந்த கிருசாந்தி கொலையோடு சம்பந்தப்பட்ட செம்மணி வழக்கு. இந்த செம்மணி வழக்கு இந்த இளஞ்செழியன் அவர்கள் தான் அதனை எடுத்து நடத்தி அதனை வெளிக்கொண்டு வந்திருந்தார் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. அந்த காலப்பகுதியிலே யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்தவர்களுக்கு தெரியும் எப்படியான ஒரு காலநிலை நிலவியது, எந்த ஒரு போர்ச்சூழல் அப்பொழுது நிலவியது என்பது பலரும் அறிந்த விடயம். மக்கள் தங்களுக்கு நடக்கின்ற அநீதிகள் தொடர்பாக சிறு மூச்சு விடக்கூட பயந்திருந்த ஒரு காலகட்டத்தில் துணிச்சலாக அந்த செம்மணி விவகாரத்தை எடுத்து அதிலே சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வாங்கி கொடுத்திருந்தார் என்ற அந்த பெயரோடு ஆரம்பித்ததுதான் இளஞ்செழியனது நீதிமன்ற பயணம். அதன் பிற்பாடுதான் இந்த இளஞ்செழியன் பேசு பொருளாக மாறினார். இளஞ்செழியனுக்கு என்று சொல்லி யாழ் மாவட்டத்திலே ஒரு பெரும் பெயர் இருக்கிறது. யாழ் மாவட்டம் மட்டுமல்ல, அவர் வடக்கு கிழக்கெங்கும் தமிழர்கள் வாழ்கின்ற பகுதி எங்கும் மிகவும் பிரபல்யம் பெற்று விளங்கியவராக இருந்திருக்கிறார். துணிச்சலாக பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற ஒரு நபராக அவர் இருந்து வந்திருந்த இந்த நிலையில் இளஞ்செழியன் தொடர்பாக நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பொழுது செம்மணியிலே மழைக்காலம் வந்திருப்பதன் படியால் அந்த அகழ்வு பணிகளை முன்னெடுக்க முடியாது என்று சொல்லி நீதிமன்றம் அதற்கு ஒரு தேதியை குறித்து அதனை நிறுத்தி வைத்திருக்கிறது. இது இளஞ்செழியன் அவர்கள் 1998ஆம் ஆண்டு எவ்வாறு செம்மணி புதைகுழி விவகாரங்கள் வெளியே வராது மணல் போட்டு மூடினார் என்பது போன்ற ஒரு கருத்தை இப்பொழுது நாடாளுமன்றத்திலே இவர் தெரிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு ஓய்வு பெற்ற நீதியாளருக்கு எதிராக அந்த காலத்தில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இராணுவ வன்முறைக்கு எதிராக குரல் கொடுத்த ஒரு நீதியாளர் தொடர்பாக இவ்வாறான ஒரு கருத்தை ஒரு உயரிய சபை என்று சொல்லப்படுகின்ற இந்த நாடாளுமன்றத்திலே ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருப்பது ஒரு ஓய்வு பெற்ற நீதியாளரின் நீதியை கொச்சப்படுத்துகின்ற ஒரு செயலாக இருக்கும் என்றே கருதப்படுகிறது. இவை தொடர்பாக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாக கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது தவிர ஒரு அப்பட்டமான பழியை அந்த நீதவான் மீது இவர் சுமத்தி இருக்கிறார். இது எதற்காக என்று சொன்னால், இவர் முதலமைச்சர் கனவோடு வலம் வந்து கொண்டிருக்கிறார். தான் தான் அடுத்த முதலமைச்சர் என்பது போன்று இவரும் சுமந்திரன் என்று சொல்லப்படுகின்ற அந்த தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக இருப்பவரும் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள், தாம் தான் அடுத்த முதலமைச்சராக வரப்போகிறோம் என்று. இவ்வாறு ஒரு நீதிக்கு துணிந்த மனிதன், சட்டத்தை நன்கு அறிந்த ஒரு மனிதன் இவ்வாறு மாகாண சபை தேர்தலிலே வருவாராக இருந்தால் தங்களது பதவிகளுக்கு தாங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற தங்கள் கனவுகள் நனவாகாமல் போகும் என்பதற்காக அவர் மீது திட்டமிட்டு பூசப்படுகின்ற ஒரு சேறாகவே இது பார்க்கப்படுகிறது. அது தவிர இதே ராமநாதன் அர்ச்சுனா தான் இளஞ்செழியன் ஐயா அவர்களை நான் கொண்டு வந்து இந்த தேர்தலிலே போட்டியிட வைப்பேன் என்று தெரிவித்த அதே நபர்தான் இப்பொழுது மாறி அவர் மீது சேறு பூசுகின்ற நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார். இவர் மாத்திரமல்ல, சட்டத்தரணிகள் பலர், அதாவது சுமந்திரனோடு சேர்ந்து இயங்குகின்ற சட்டத்தரணிகள் பலரும் இவருக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள் என்று நான் நேற்றைய காணொலியிலும் தெரிவித்திருக்கிறேன். இப்படியாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் இவை உற்று நோக்கப்பட வேண்டிய ஒன்றாக மாறியிருக்கிறது. இளஞ்செழியன் தரப்பு தேர்தலில் போட்டியிடப் போகிறேன் அல்லது NPP கட்சியிலே போட்டியிடப் போகிறேன் என்று இதுவரைக்கும் வாய் துறக்கவில்லை. ஆனால் இவர்கள் தங்களுக்குள்ளே ஒரு கற்பனையை வளர்த்து கொண்டு தங்களுக்குள்ளே அடிபட்டு கருத்துக்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் போல்தான் பார்க்க தோன்றுகிறது. சரி, இது இப்படியாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் திருகோணமலையில் ஏற்பட்டிருக்கின்ற பெரும் பதட்டம். திருகோணமலை பகுதியிலே கடற்கரை வீதியிலே வைக்கப்பட்ட ஒரு புத்தர் சிலை தொடர்பாக, அதாவது சட்டவிரோதமாக ஒரு பௌத்த ஆலயம் ஒன்று அங்கே நிறுவப்படுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதற்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்து அதற்கு எதிராக நீதிமன்றத்தின் உதவியை நாடியிருந்தார்கள். கரையோர காவல் திணைக்களம் மற்றும் கரையோர முகாமைத்துவ திணைக்களம் என்பனவற்றில் இவை தொடர்பாக ஒரு அறிவித்தலை அவர்கள் விட்டிருந்தார்கள். எனவே அதற்கு அடிபணிந்து அந்த இடத்துக்கு வந்த போலீசார் அங்கிருந்த பௌத்த சிலையை அகற்றுவதற்கு முற்பட்ட வேளையில் அங்கிருந்த பௌத்த துறவிகளோடும் அங்கிருந்த ஒரு சில சகோதர மொழி பேசுபவர்களோடும் இவர்களுக்கு இடையிலே ஏற்பட்ட மோதல் காரணமாக பல்வேறுபட்ட இழுபறிகள் இடம்பெற்று இறுதியாக அந்த இடத்திலிருந்து அந்த புத்தர் சிலை அகற்றப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு பலருக்கு ஞாபகம் இருக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு முன்னர் இதே திருகோணமலை பகுதியிலே ஒரு புத்தர் சிலை தொடர்பாக பலர் தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தார்கள். தமிழ் இளைஞர்கள் பல்வேறுபட்ட சொல்லொணா துன்பங்களை அனுபவித்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற அதே வேளையில் சட்டவிரோதமான பௌத்த ஆலயங்கள் கட்டப்பட்டு முடிக்கப்படுமாக இருந்தால் அவற்றிலிருந்து அவற்றை அகற்ற முடியாது என்பதற்கு எங்கள் மத்தியிலே, அதாவது யாழ்ப்பாணத்திலே இருந்து வருகின்ற அந்த பிகாரை ஒரு சான்றாக இருக்கிறது. எனவேதான் மக்கள் கிளர்ந்தெழுந்து இவ்வாறான போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். இவற்றின் பின்னால் என்ன என்ன இனி நடைபெறப் போகிறது என்பது தொடர்பாக மக்கள் இப்பொழுது விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். இனி இதை வைத்துக் கொண்டு அங்கிருக்கின்ற சிங்கள மக்களுக்கும், அதாவது அந்த ஸ்ரீமாபுரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே பல சிங்கள மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த சிங்கள மக்களுக்கும் யமாலியா என்று சொல்லப்படுகின்ற இடத்துக்கும் இடைப்பட்ட ஒரு சின்ன துண்டு பகுதியிலே ஒரு தமிழ் மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். தமிழர்களின் பூர்வீக குடிகள் அங்கே இருந்து வருகின்றன. எனவே இனி இதை வைத்துக் கொண்டு அவர்களுக்கிடையில் என்ன பகை மூளப்போகிறதோ என்பது தொடர்பாக இப்பொழுது தமிழர் தரப்பு பெரும் அதிர்ச்சியோடு காத்திருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் விடுதலை புலிகளை ஆதரிக்கின்ற எவரையும் தான் ஆதரிக்கவில்லை, அவர்களோடு தனக்கு தொடர்பு இல்லை என்பது போன்று ராமநாதன் அர்ச்சுனா ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டிலே தெரிவித்திருக்கிறார். இந்த ராமநாதன் அர்ச்சுனாவின் கருத்துக்கள் பலரை குழப்பத்திலே ஆழ்த்தி இருக்கிறது. புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு சென்று புலம்பெயர்ந்த தளங்களில் இருக்கின்ற தமிழர்களை கொச்சைப்படுத்துகிறார். வடமாகாணத்தை என்னிடம் தாருங்கள், நான் பலமான ஒரு நாடாக மாற்றி காட்டுகிறேன், புலம்பெயர்ந்த தமிழர்களின் ஆதரவோடு அவற்றை செய்து வருகிறேன் என்று தெரிவித்திருக்கின்ற அவர், விடுதலை புலிகளின் மாவீரர்களுக்கு நாடாளுமன்றத்திலே அஞ்சலி செலுத்த முற்படுகின்ற இந்த நபர் இவ்வாறு இருக்கின்ற இந்த வேளையிலே இரட்டை தலை கொண்டவராக ஒருவருக்கு இன்னொரு தலையும் மற்றவருக்கு இன்னொரு தலையும் காட்டுகிறாரா என்பது போன்று அரசியல் அவதானிகள் இப்பொழுது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று. இன்னும் எவற்றையெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் இந்த அரசாங்கம் தொடர்பாக இந்த வாக்கெடுப்பு இடம்பெற்ற வேளையில் தான் எதிராக வாக்களித்திருப்பதாகவும் நீங்கள் அளித்த வாக்குகளை நிறைவேற்றவில்லை என்றும், சிறையிலே இருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளை நீங்கள் விடுதலை செய்யவில்லை என்றும், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று தெரிவித்திருந்தீர்கள், ஆனால் அவற்றையும் நீக்கவில்லை என்பது போன்றும், நீங்களும் ஒரு போராட்ட அமைப்பிலிருந்து வந்தவர்கள், எனவே இந்த போராட்ட அமைப்புகளுக்கு நீங்கள் ஆதரவு தருவீர்கள் என்ற அடிப்படையிலே உங்களை நாங்கள் தெரிவு செய்தோம் என்பது போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அங்கே கருத்துக்களை முன்வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. சார், இது இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையிலே அடுத்து வருகின்ற விடயத்தை பார்த்துக் கொள்ளலாம். என்னவென்று சொன்னால், அண்மையிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தொடர்பாக ஒருவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே அளவுக்கு அதிகமான வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்களை வைத்திருக்கிறார் என்று அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா குடிசார் அமைப்பைச் சேர்ந்த சஞ்சீவ மகவத் என்பவர் இது தொடர்பான குற்றச்சாட்டை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே அளித்திருந்தார். நேற்றைய தினம் அவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அழைக்கப்பட்டு அவரிடம் 6 மணி நேரம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவரிடம் எவ்வாறு இவ்வாறான குற்றச்சாட்டை நிரூபிப்பதற்குரிய சாட்சியங்கள் உங்களிடம் இருக்கின்றனவா என்பது தொடர்பாகவும் பல்வேறுபட்ட விசாரணைகள் இவரிடம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இவை தொடர்பாக நிரூபித்தால் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியையே ராஜினாமா செய்துவிட்டு விலகிச் செல்வதாக அண்மையிலே நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை, செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் உள்கட்சியிலே பலரால் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அண்மையிலே திருகோணமலையைச் சேர்ந்த டெலோ உறுப்பினர் ஒருவர் ஒரு குரல் பதிவு ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அந்த குரல் பதிவிலே பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக அவர் அதிலே தெரிவித்திருந்தார். எனவே இவர் தொடர்பாக அந்த உறுப்பினர், அதாவது திருகோணமலை டெலோ கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கின்ற அந்த உறுப்பினருக்கு கோவிந்தன் கருணாகரன் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது டெலோ அமைப்பினுடைய ஜனா என்று சொல்லப்படுகின்ற அவரால் அவருக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. எனவே டெலோவில் இருக்கின்ற பிரச்சனையை நீங்கள் இவ்வாறு குரல் பதிவில் வெளியிட்டதன் காரணமாக கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீங்கள் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறீர்கள் என்கின்ற கடிதம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாக அவர் எதிர்கருத்தை தெரிவிக்கலாம் என்பது போன்றும் தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் குறிப்பிட்ட இந்த டெலோ உறுப்பினர் ஒரு கடை ஒன்றிலே வேலை செய்து வருகிறார் என்றும், அந்த கடைக்கு இனம் தெரியாத நபர்கள் வந்து முதலாளியிடம் இவர் தொடர்பாக கருத்துக்களை வினாவிய வேளையில் பயம் கொண்ட முதலாளி இவரை வேலையை விட்டு நிறுத்தி இருக்கிறார் என்றும், அதே வேளையில் தான் தங்கியிருக்கின்ற விடுதி பகுதிக்கு வருகை தருகின்ற இனம் தெரியாத நபர்கள் தன்னை அச்சுறுத்துகின்ற வகையில் நடந்திருக்கிறார்கள் என்பது போன்றும் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இதே வேளையில் எதிர்க்கட்சிகள் பலருக்கு எதிராக மலையக மக்கள் இப்பொழுது போராட்டத்தினை ஆரம்பித்திருக்கிறார்கள். எப்படியான போராட்டம் என்று சொன்னால், சவப்பட்டி தாங்கிய போராட்டம். மஸ்கெலிய இந்த பிரதேசங்களைச் சேர்ந்த மலையக மக்கள் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் சொல்லப்படுகின்ற நாமல் ராஜபக்ச, சஜித் பிரேமதாசா மற்றும் நிசார் காரியப்பர் போன்றவர்களது உருவச் சிலைகள் அடங்கிய பொம்மைகளை எடுத்து வந்து அவற்றை தீயிட்டு கொளுத்தியதோடு சவப்பெட்டிகளையும் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவ்வளவு காலமாக காலம் காலமாக தங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் வழங்கப்படாமல் நிலையிலே அரசாங்கம் வழங்கி இருக்கின்ற இந்த 200 ரூபாய் திட்டத்தினையும் குழப்புகின்ற வகையிலே கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாக இப்பொழுது ரணில், நாமல், சஜித் பிரேமதாசா மற்றும் நிசார் காரியப்பர் போன்றவர்களது உடல்கள் ஏந்தி வரப்பட்டு அங்கே தீயிட்டு கொளுத்தப்பட்டிருக்கின்றன. இவை அந்த மக்களது எதிர்ப்பை காட்டுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு செயற்பாடாக பார்க்கப்படுகிறது. எதிர்க்கட்சிகள் அரசாங்கம் எதையும் செய்யவில்லை, அவற்றுக்கு எதிராக போராட்டப் போகிறோம் என்று தெரிவித்து வருகின்ற நிலையில் இந்த எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த நிலைப்பாடு மக்கள் மத்தியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தோட்ட தொழிலாளர்கள் தங்கள் உரிமைக்காக இப்பொழுது தாங்களே போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதே வேளையில் இந்த வெளிநாடுகளிலிருந்து சுற்றுலா வருகின்ற சுற்றுலா பயணிகள் அவர்கள் இனிமேல் முச்சக்கர வண்டிகள் ஓட்டுவது தடை செய்யப்பட்டிருப்பதாகவும் முச்சக்கர வண்டி ஓட்டுவதற்குரிய அனுமதி பத்திரம் கொண்டு வர வேண்டும் என்றும், அதே வேளையில் வாகனங்களை வாடகைக்கு கொடுப்பவர்கள் அவர்களிடம் சரியான ஆவணங்கள் இருக்கின்றனவா என்பதை பரிசோதித்து வழங்கப்பட வேண்டும் என்பதாகவும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே போதைப் பொருட்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட முன்னேற்பாடுகள், கைதுகள் இடம்பெற்று வந்து கொண்டிருந்தாலும் கூட போதைப் பொருள் தடுப்பு என்பது நிறைவடையாத ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. போதைப் பொருளோடு பலர் இன்றைய தினமும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாண பகுதியிலே பருத்துறையைச் சேர்ந்த மூவர் போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். புன்னாலை கட்டுவானிலே ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவ்வாறாக கைதுகள் தொடர்ந்திருக்கின்ற வேளையிலே பொது பாதுகாப்பு அமைச்சர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இனி பாடசாலைகள் மற்றும் கல்வி நிலையங்கள், அரசாங்க திணைக்களங்கள் போன்றவற்றிலே போதை தடுப்பு பிரிவு என்ற ஒரு பிரிவு இனி உருவாக்கப்பட போவதாக தெரிவித்திருக்கிறார். அவைகள் தொடர்பாக போதை தொடர்பான பல்வேறுபட்ட விழிப்புணர்வுகள் அங்கே மேற்கொள்ளப்படும் என்றும் போதை தொடர்பான பரிசோதனைகள் இடம்பெறும் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் கிராமப்புறங்களில் இருக்கின்ற பாடசாலைகளில் கூட இந்த போதை வஸ்து பாவனை வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களது புத்தக பைகளிலே பல போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. 5ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களது புத்தக பையிலே வைத்து போதைப் பொருட்கள் பிறிதொரு இடத்துக்கு கடத்தப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்ற நிலையில் இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு செயலாக இருந்து வருகிறது. அண்மையிலே இந்த கிருந்த பகுதியிலே ஒரு 400 கோடி ரூபாய் பெறுமதியான பெரும் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த போதைப் பொருளின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பான பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் அங்கே 8 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் பயணித்ததாக சொல்லப்படுகின்ற வாகனமும் கைது செய்யப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் இதனது முதல் மூல காரணமாக கொழும்பு பகுதியைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இவர் கொமாண்டோ ரெஜிமெண்ட் பிரிவிலே 22 வருடங்கள் கடமையாற்றி ஓய்வு பெற்ற ஒருவராகவும் 2014ஆம் ஆண்டு இவர் ஓய்வு பெற்றிருக்கிறார் என்றும் ஓய்வின் பின்னர் இவ்வாறான போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டிருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இவருக்கு சொந்தமானதாக இருக்கப்படுகின்ற 2 வீட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு வீடு இப்பொழுதுதான் புதிதாக கட்டப்பட்டிருப்பதாகவும் மற்ற வீடு 3 மாடிகளை கொண்ட ஒரு அடுக்குமாடி தொடராகவும் இருக்கின்றவை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இவரது மனைவியின் பேரில் இருக்கின்ற வங்கி கணக்கு ஆராயப்பட்ட வேளையில் 1 கோடி ரூபாய் பணம் இவரது வங்கியில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவரது வீடும் ஒரு பெரும் சொகுசு மாளிகை போன்று காட்சியளித்ததாகவும் வீட்டிலே பல்வேறுபட்ட வேலையாட்கள் இருப்பதாகவும் ஒரு இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்ற ஒருவருக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் மாதம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் இவ்வாறான பணங்கள் எவ்வாறு வந்தன என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே உங்களுக்கு தெரியும், கஜேந்திரகுமார் நாடாளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திலே மிக தெளிவாக தெரிவித்திருந்தார், போதைப் பொருள் கடத்தலின் பின்னணியில் இராணுவத்தினர் இருக்கிறார்கள் என்று. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவ்வாறான ஒரு இராணுவ வீரர் பிடிபட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற அதே வேளையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த கொலை, 16 வயது மாணவி ஒருவரை கொலை செய்தார் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. அந்த கொலை செய்தவர் யார் என்று சொன்னால் முன்னர் இராணுவத்திலிருந்து தப்பியோடிய ஒரு நபராக இருக்கிறார். அவர் இவர்களது வீட்டுக்கு மிக அருகிலே இருந்திருக்கிறார் என்றும் இவருக்கும் இவரது தந்தைக்கும் ஏற்பட்ட பிணக்கு காரணமாக தந்தை இவரை வீட்டை விட்டு வெளியேற்ற சொன்ன வேளையில் இந்த கொலை செய்யப்பட்ட குறித்த இந்த மாணவியின் தந்தை இவரை அழைத்து இவரது வீட்டிலே குடிவைத்திருக்கிறார் என்றும் மல்கி என்று சொல்லப்படுகின்ற இந்த பாடசாலை மாணவிக்கும் இவருக்கும் கடந்த ஒரு வருடமாக காதல் வயப்பட்டு இருந்திருக்கிறார்கள் என்றும் இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த முன்னாள் இராணுவ சிப்பா என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு வேலை நிமித்தம் வேறொரு இடத்துக்கு சென்றிருக்கிறார். அப்பொழுது இந்த இவருடனான தொடர்பை துண்டித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த நபர் தான் வீட்டுக்கு வந்து இரவு 10 மணி போலே இந்த பெண்ணை கொலை செய்திருக்கிறார் என்கின்ற திடுக்கிடும் தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.